பொது சுகாதார பிராந்திய அலுவலக பரிசோதகர் விடுக்கின்ற அறிவித்தல் ஒன்று. எமது பிரதேசத்தில் அதிகமான டெங்கு நோயாளர்கள் இனங்காணப்பட்டுள்ளமையால் எமது பிரதேசத்தை பொது சுகாதார பரிசோதகர்கள் நாளைய தினம் மேற்பார்வை செய்ய வர உள்ளமையினால் எமது பிரதேசத்தை தூய்மைப்படுத்தி டெங்கு நோய் அபாயம் ஏற்படுகின்ற இடங்களை முற்றாக துப்புரவு செய்து டெங்கு நோய் அற்ற ஒரு சூழலை உருவாக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் பிராந்திய சுகாதார பணிமனை, களுவாஞ்சிக்குடி.
பண்றானே அந்த பிஹெச்ஏ வந்தானா ஃபைன் அடிச்சு போனா போய் கோர்ட்டில் கையை கட்டி நிக்கணும். என்னடி ராஜ ராஜே சரியா வாங்க, நீங்க கூட்டிக்கிட்டு வழியா கண்டி. என்ன செய்யறா? சரியா வாங்க, இது கொஞ்சம் பாரு, என்ன கொஞ்சம் பண்றாங்க விளங்குறியா காதுக்கு
என்னங்க நீங்க எந்த நேரம் பார்த்தாலும் ராஜி ராஜி ராஜி.
சொல்லு.
ஒரு காலத்துல செத்து போறனால என்னையும் கூப்பிடுறீங்க போல.
நீ கொஞ்சம் கையாண்டு போக என்ன நீ வழி திருப்பி திருப்பி மாத்தி அதை பார்க்க பார்க்க. அடியே என்ன கொஞ்சம் சொல்றாங்க, என்னடா பகடவுளே வந்தா போறேன்டா. ஏய் தம்பி டேய் அவன் இதை கொஞ்சம் அள்ளி கிள்ளி வழியாக்கண்டா அதை கொஞ்சம்.
ஹலோ மக்கள், இங்க பாருங்க, பாருங்கப்பா, லைவ் ஓடுறப்பா நான். இங்க பாருங்க, பாருங்க, பாருங்க,
அவனுக்கு அவனுக்கு வழி சொல்லாம அவன் உனக்கும் விளங்கலையா அந்த என்ன கொஞ்சம் சொல்றாங்க.
அப்பா, நான் மட்டும் பிஸியா இருக்கேன். நான் லைவ் போட்டு உழைக்க போறேன். காசு இங்க குப்பை.
நீங்க எனக்கு வேற வீட்டுல இருக்கிறீங்க, நான் தான் போய் கை கட்டி நிக்கணும் அங்க.
பொறுங்கப்பா, நம்மளோட வளர்த்துக்கு வந்ததானே பிரச்சனை. இதை கொண்டு முன் சந்தில போடுவோம்.
அங்க அடி கொட்டப்புறம் போய் எடுத்து தாவணி.
ஆ வந்து வந்து
நான் ஏன் நான் கொண்டு அங்க அங்க வழியில கொட்டி போட்டு வரேன் முன்னுக்கு. நம்மட வீட்டை கிடந்தா நமக்கு ஃபைன் அடிப்பானுங்கள். கால் ரோட்ல ஒன்று கொட்டுவோம், அதை பிறகு பார்ப்போம் சரியா? ஆனா வடிவா தான் இருக்கா.
நான் வடிவா இருந்தா தானே உங்களுக்கு பிரச்சனை.
சுரேஷ் மச்சான், சொல்லு, என்ன சாலியா இருக்கு, என்ன சொல்லு?
இந்த சாப்பாடு இப்போ ஊர்பட்ட சாப்பாடு வேறு மிஸ்ரா பிரியாணி, ரவல் பிரியாணி என்றெல்லாம் எந்த மனுஷன் ஊர்ல குப்பா வச்சவன் யாரோனோ சாப்பாடு மிஞ்சி போய் கிடந்துட்டு போல கிடக்கு கொண்டு கொடுத்துட்டு இருக்கா.
ஆ ஆ
நான் வீட்டு வரையும் சாப்பிட்றல. என்ன மரக்கறியா நாலஞ்சு லெப்பி முட்டை ஒரு நாலஞ்சு அப்போ என்னதை வேணும் போண்டெல்லாம் சாப்பிட்டான் சாப்பிடு போடு அரை மணி தானே மச்சான்.
அப்ப போட்டு இருக்கிறிப்பா. ஆ
ஏழாள் தள்ளுதான்.
ஏன் மச்சான் ஹாஸ்பிட்டல்
என்ன பிரச்சனை ஒன்றுமே விளங்கல. சாப்பாட்டுல பிரச்சனையா நம்மளே கூட சாப்பிட்டா ஒன்றுமே தெரியாது. இது மாயா பொறுத்து காரை புட்டிய அங்க ஹாஸ்பிட்டலுக்கு போனா ஹாஸ்பிட்டல் நிலைமைய பார்த்தா என்னத்தை பேசுவாங்க.
ஆஹா ஏன் மச்சான் இந்த நிலைமை நம்மட வைத்தியசாலை சூப்பரா இருக்குமேடா.
அங்க புழுத்து அங்க புழுத்து அங்க புழுத்து வழிகிறாப்பா. டெங்கா டெங்கால டெங்கு காய்ச்சல அதை பேசுவாங்க.
தெங்கா டேய் ஆபத்தான ஒரு வருத்தம் இல்லாது.
இந்த ஜனங்களுக்கு படுக்கிறதுக்கு இடமே இல்லை, நிலத்திலாம் படுக்குது. அதிலும் இந்த மண்டு பதிமூன்று மக்கள் தான் அந்த ஜனங்கள் தான் கூட கிடக்கு.
ஓ நல்ல மக்களே நல்ல படிச்ச சனமெல்லாம் அங்கானே மச்சான் இருக்குது.
அது அதுக்காக நான் நினைக்கிறேன் இந்த இந்த சூழல் சுத்திகரிப்புல நல்ல மில்ல போல கிடக்கு.
ஆ
முழு ஜனங்கள் அங்க அங்க கிடக்கு. இந்த மண்டு பதிமூன்று ஸ்கூல் அது என்ன அந்த ஸ்கூல் பிரதி அதிபரே கிடக்காரு.
ஓ நல்ல பேசப்படுற ஸ்கூலே மச்சான் அங்க.
அவர் நான் பாடசாலை பார்த்தா அதிபர் அவர் அங்க கிடக்கிற பார்த்தா அவர்
ஆனா டெங்கு வந்து தப்புற கஷ்டமே மச்சான்.
கஷ்டம் தான். என்ன அப்புறம் ஐயா மனுஷன் அந்த மனுஷனை முகத்தை பார்த்தா
மூன்றாம் தரம் வந்தா போயிடுவாங்கடா.
உங்களை இல்லையா?
அப்புறம் என்ன அப்புறம் என்ன எப்படி
ஓ மச்சான் இந்த சமூகத்துக்கு
யாரும் வாராங்களோட பாக்குறீங்க, பொட்டி போட்டு நினைச்சா போவோம் நம்ம.
போட்டு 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 போட்டு
இவனுங்களை என்ன நடக்குது
நிப்பாட்டுங்க, நிப்பாட்டுங்க. என்ன போட்டோ எடுக்கிற நீ? என்ன போட்டோ எடுக்கிற?
அண்ணா என்ன இடத்துல என்ன வேலைக்கிறீங்க நீங்க?
ஊர்க்காரங்களு பாக்குறோம். நான் என்ன போடுறேன், நம்ம போடுறோம்.
குப்போட வீட்டை விடுங்க.
இங்கே நாம பத்து வருஷமா கூட தான் ஓட்டுறோம், ஒரு தரம் கேட்கல. இன்றைக்கு வந்து நீங்க என்ன புதுனவா
யாரு மச்சான் இவங்களோட காய்ச்சி வேலை இல்லை மச்சான்.
என்ன போட்டோ எடுத்தோன்னு உங்களை போலீஸ்ல கொடுப்போம் சொல்லி போடலாம்.
சமூக மச்சான் இவங்களை பத்தி தெரியும். ஒரு உதாரணம் சொல்லுவாங்க, இளநி குடிக்கிறாரோ கோம்பு சுமக்கிறாரோ வந்து அப்படித்தான் இவங்களோட நிலை. இவங்களுக்கு கொண்டு குப்பையை கொட்டி போட்டு போவானுங்க. இடையில இருக்கிற மக்கள் தான் இதால பாதிப்படைகிறது.
அதான் மச்சான் உண்மைதான்.
கிடக்குறாங்க, நீங்க வாங்க போக.
பாரு நல்ல சாடிக்கதான் மூடி.
ஆ சரி வா மச்சான், நம்ம வேலையை பார்ப்போம். பாப்போம்.
அப்பா இது மாதிரி கொண்டு கொட்டி போட்டா அப்ப வந்து ரெண்டு பேர் போட்டு கொடுக்க வலிக்கிட்டு தானுங்கள். ஒளிச்சு ஒளிச்சு மொக்காடை போட்டுட்டு போனேன். ஓ ஏழாமை கிடக்கு, இளைச்சமாய் கிடக்கு. விடியே இந்த குப்பையை புறக்கி புறக்கி. அதுதான் சொல்றோம் விட அப்பப்பா கூட்டம் அந்த வீட்டாண்டி சொல்லி உன்னை மட்டும் மேக்கப் பண்றான், அந்த வீட்டை மேக்கப் பண்றாங்க.
வரியா இருக்க தானே மனுஷா, அவனுக்கு தானே பெருமை.
அதுவும் சரிதான்.
இந்த வீட்டாங்கள பாருங்க யாரும்
இந்த வீட்டாக்கள் வந்துடும்.
குப்பை ஓட்டினா நீங்க தானே?
இப்ப வர்றேன்.
வாங்க வாங்க.
இல்லைங்க, நம்மட கண்ணு
அட நம்மளோட தேவாலாமா, நம்மளோட தேவா வாங்க.
சார் அப்படி
கடவுளே ராஜி, இது நம்மளோட நம்மளோட படிச்ச
பாத்தீங்களா? தெரிஞ்சால்
ஓ தேவா,
சேர்றாப்பா அவன்.
என்னவா இருக்கே சாமி, எப்படி சுவா?
வாங்க.
கடவுளே, இது தெரிஞ்சிருந்தா அப்படியே இருந்து இவ்வளவு பாடுபட்டிருக்க மாட்டேனே நான்.
ஓ, நாங்க இவ்வளவு கஷ்டப்பட்டு.
இருங்க இருங்க கூட
சரி பரவாயில்ல, நான் வந்த வேற வேலையா வந்தேனா என்னன்னு சொன்னா, இப்ப இந்த பதிமூன்றுல சரியான டெங்கா ஹாஸ்பிட்டல்ல ஐம்பது ஸ்கூல் பிள்ளைகள் ஐம்பது பேர் அட்மிட் பண்ணிக்கிறாங்களா.
சொல்லுங்க. ஆ ஆ ஓ கடவுளையா?
அதோட அங்கேருந்து அந்த டீச்சர்ஸ் மார்களெல்லாம் வந்து டெங்குன்னு சொல்லிக்கிறாங்க.
ஆ
அது மட்டும் இல்ல, அந்த ஏரியாவில் இருக்கிற அந்த அங்க இருக்கிற கணத்துக்கும் வந்து டெங்கு.
ஆ ஆ
சரியா? இப்போ அதான் என்ன வந்து இன்றைக்கு விசிட் போட்டு விட்டு இருக்குது.
அதுதான் காலையில் ஏதோன்னு சொன்னேனே.
ஓ, அங்க அறிக்கையை கேட்டு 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 கேட்டு
கடவுளே,
மகன் அங்கதானே படிக்கிற நம்மட.
கொள்றாங்க.
அது முன்னாலே படிக்க. ஓ அப்ப ஞாபகம் வந்து.
அது அது நம்மடா இது நீங்க தெரிஞ்சிருந்தா பரவாயில்ல.
ஆ
ஆ ஆ தேவா,
சரி, இல்ல நீங்க அந்த பக்கத்து வீட்டுல பாருங்க, நான் கதைச்சிட்டு வரேன்.
சரி, அப்ப கேஸ் போட வேணாம். ஆ
சரியா சார்? அப்ப சரியான இப்ப விளக்க சொல்லிக்கிறாங்க.
ஆ
டெங்கு வந்துட்டா இப்படி ஆகுது.
ஆ
எங்களை இப்ப இந்த ஊருக்குள்ள பத்து பேருக்கு வந்து கோர்ட்டு கழுவிட்டு வந்தீங்க.
ஏ நமக்கு எழுத மாட்டேன், நம்மள ரொம்ப நமக்கு எழுத மாட்டோம்.
நம்ம தெரிஞ்சாக்கல இல்லையா? அதான் அதான் உங்கள்ட்ட இருக்கிற நம்பிக்கை தான் விட்டுட்டு போறோம்.
அதான் எங்களோட கூட படிச்சவன்.
சரி சரி.
சரியா? பார்த்து துப்புரவாக்கணும். அந்த டேங்குல தண்ணி இருக்குது.
ஆ ஆ
அந்த ஃபிஷ் டேங்கில் தண்ணியை கொஞ்சம் மாற்றி விடுங்க.
ஆ சரி. ஆ
எங்க எல்லாம் வேலையும் அது இது நேரம் இல்லை எல்லாத்துக்கும். என்ன
அதெல்லாம் பார்த்து இல்லாட்டா அப்புறம் வருத்தம் வந்துடும்.
பயப்படா, நம்மள நண்பன் தானே அது. ஓ
நீங்கள் பயப்படாதீங்க, நான் எல்லாம் ஒழுங்கு பண்ணி தாரேன்.
சரி சரி, போயிட்டு வாங்கப்பா.
அப்பா, தலையெல்லாம் சுத்துதப்பா, எனக்கு உள்ள குத்துதப்பா, உடம்பெல்லாம் நடுங்குதப்பா, எனக்கு முழங்காலும் வலிக்குதப்பா, காய்ச்சலும் காயுதப்பா, எனக்கு என்னென்ன விளங்குதுலப்பா.
என்ன போன இடத்துல சும்மா கடவுளே,
அப்பா நான் சுத்தி கொண்டு வாங்கப்பா.
நெருப்பு வாய் காய்ச்ச காயுதுடா ஓடி எனக்கு.
ஓ அம்மா ஓடி அம்மா
ஐயோ ராஜி, காய் கொஞ்சம் கொஞ்சம்
என்ன மகனே செய்யுது உனக்கு, என்ன மகனே செய்யுது?
அம்மா
காய்ச்ச காயுதாண்டி, காய்ச்ச காயுதா.
அம்மா வலிக்குதம்மா உடம்பெல்லாம் அம்மா.
ஐயையோ என்ன செய்வேன், என் மகனுக்கு மேலெல்லாம் கொதிக்குதே, நான் என்ன செய்வேன்?
அம்மா எனக்கு சக்தி எல்லாம் வருது அம்மா. அம்மா ஏறுதப்பா.
என்ன நடந்த பொடியனுக்கு என்ன நடந்த? எப்ப இருந்து காய்ச்ச காயுது?
அப்பா அம்மா அம்மா
வைத்திடுங்கள் மருந்தானை, வைத்திடுங்க மருந்தானை.
ஹாஸ்பிட்டலுக்கு தான் கொண்டு போகணும்.
ஓ ஆ
கட்டும் காய்ச்சலா கிடக்குடா. எனக்கும் காயிற மாதிரி பக்கத்துல நிக்க எனக்கும். சரி சரி, வா வா வா. என்ன காய்ச்சலா போகாது கடவுளே.
நர்ஸ் நர்ஸ் எங்க ஜூரிமோ இந்த சாரியோட வந்திருக்கீங்க இன்றைக்கு?
டாக்டர், இன்றைக்கு எனக்கு கல்யாணம் டாக்டர். இன்னைக்கு நானும் வர கோயிலுக்கு போயிட்டு வந்தேன் டாக்டர்.
ஓ ஆ, நல்லா சாரிக்கீங்க சாரில்லை, நல்லா சாரிக்கீங்க.
Thank you doctor.
சரி, பேஷண்ட் வந்திருக்காங்களா யாரும்?
காலையில இருந்து பார்த்தேன் டாக்டர், அந்த கொஞ்சம் பேர் வந்து போய் பார்த்துட்டு இருக்காங்க டாக்டர்.
ஆ சரி, யாரும் வந்து அனுப்பி விடுங்க. சரி.
ஆ போங்கப்பா. ஆ
டாக்டர் டாக்டர் சந்திக்கணும். நீங்க டாக்டர்?
இல்ல இல்ல, நான் டாக்டர் இல்ல, நான் தான் இங்க நர்ஸ். என்ன பிரச்சனை?
ஆ
மகனுக்கு காய்ச்சல் உரமா இருக்கு. என்ன எத்தனை நாள் காய்ச்சல் இருக்கு? இப்பதான் இன்றைக்கு.
ஆ ஏழு அப்பா.
காய்ச்சல் காய்ச்சல் தான் சொல்றாங்க.
அம்மா
நாங்க மருந்து பதினொன்று. வாங்க, உள்ள வாங்க.
அம்மா
நதி நதி.
டாக்டர், உங்க பொட்டியான சரியான காய்ச்சலா கிடக்கு டாக்டர்.
ஆ வாங்க வாங்க
நீங்க பார்த்து சொல்லணும் எனக்கு.
வாங்க, இருங்க இருங்க இருங்க
அப்பா
வாங்க இருங்க.
எனக்கு பதினஞ்சு
என்ன செய்யுது உங்களுக்கு சொல்லுங்க, என்ன செய்யுது?
என்னன்னு விளங்குல டாக்டர், என்னென்னலாம் செய்யுது டாக்டர்?
என்ன ஒவ்வொன்றா சொல்லுங்க, என்னென்ன செய்யுது?
எனக்கு வயிற்றுக்குள்ள குத்துது, காய்ச்ச காய் டாக்டர், சக்தி வருது, கண்ணெல்லாம் வலிக்குது, பத்து பேர் போட்டு அடிக்கமா இருக்கு டாக்டர் எனக்கு.
ஆ உங்களுக்கு இந்த மூட்டுகள் நோவுதா?
ஓம் டாக்டர், ஓ
கண் நோவுதா? வாந்தி வாரமா இருக்குதா?
ஓம் டாக்டர், சக்தி வருது டாக்டர்,
சத்தி ரத்தம் பாரமா இருக்குதா?
ரத்தம் இல்ல சக்தி வாரமாயிருக்கு டாக்டர்.
எனக்கு இப்ப நிறைய நான் சுத்தேன் டாக்டர்.
கொஞ்சம் நின்னுட்டுமா மோட்டை கொஞ்சம் காட்டுவோம்.
சார், நீங்க எந்த இடத்துல இருந்து வாரீங்க?
ஐயோப்பா.
எந்த இடத்துல இருந்து வாரீங்க? மண்டு.
மண்டூர் பதிமூன்று மண்டூர் பதிமூன்று
ஆ, பதிமூன்றாவது கேஸ். இன்றைக்கு மட்டும் பதிமூன்றாவது கேஸ் வந்துருக்கு. இது இல்ல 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 கொஞ்சம் பாருங்க.
அப்ப நான் செத்துருவேன் டாக்டர்.
கொஞ்சம் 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 ஒரே ஒரே இடத்துல போறீங்க நீ.
பயமா இருக்கப்பா எனக்கு.
என்ன பிரச்சனைண்டாம்மா, இது வந்து இவர் சொல்ற அவ்வளவு வந்து டெங்கு நோய்க்குரிய அறிகுறிகளாக தான் இருக்கு அவ்வளவு. இப்ப இன்றைக்கு எங்களுக்கு பதிமூன்று கேஸ் வந்து இருக்குது. பதிமூன்றுல இருந்து மட்டும் அவ்வளவுமே டெங்குக்குரிய பிரச்சனை. உங்களோட வீடு எல்லாம் வளவெல்லாம் சுத்தமா வச்சிருக்கிறீங்களா?
கடவுளே எல்லாம் சுத்தமாக தான் இருக்கு.
உங்களோட பக்கத்து வீடுகள், பக்கத்து வளவுகள், அப்படி
ஒரு மண் கிடந்தாலும் விட மாட்டாள், அப்படி கூட்டுறவளா.
பக்கத்து வளவுகள், ரோட்டுகள் எல்லாம் அதுவும் சுத்தமா இருக்குதா?
ஏப்பா பொய்ய சொல்ற நீ யாருப்பா வேலைங்கிற வீட்டை?
உண்மையை சொல்லுங்க, உண்மையை சொல்லுங்க. பக்கத்து வளவுகள் அதெல்லாம் சுத்தமா இருக்குதா?
டாக்டர் உண்மையை சொல்லுங்க, உண்மையை சொல்லுங்க. நீங்க பத்து பேரும் கேட்டா நான் சொல்ல போறேனா? வீடு சுத்தமாக தான் கிடக்கு, ஆனால் ரோடெல்லாம் சரியான மோசம். நாங்கள் குப்பையெல்லாம் கொண்டு பக்கத்தில் கொட்டுறோம்.
அதான் ஏனெண்டா டெங்குன்றது நாங்க சுத்தமா இல்லாதால வாரதுதான் இந்த டெங்கு என்ற நோய். எங்களோட வளவு மட்டும் சுத்தமா இருந்தா போதாது ஐயா, எங்களோட அண்டைய சூழல்கள் எல்லாம் சுத்தமா இருக்கணும்.
நாங்கள் அப்படித்தான் நினை
நாம மட்டும் மாறினா போதாது, நம்மளோட வளவை மட்டும் நாங்க சுத்தமா வச்சா போதாது, எங்களோட சமுதாயம், எங்களோட சூழலையே நாங்க சுத்தமா வச்சிருந்தா தான் இந்த நோயிலிருந்து நாங்க தப்பிக்கொள்ளலாம்.
அதான் கட்டாயம் இப்போ எனக்கு விளங்குது.
இது
நான் பார்த்தா நம்ம மட்டும் நல்லா இருந்தா போதுண்டு எல்லாரும் நல்லா அடிக்கணும் போல இருக்கு பார்த்தா.
இந்த மாற்றம் ஒவ்வொரு ஆள்கிட்டையும் இருந்து வந்தா தான் நாங்க இதை இந்த நோயை வந்து முற்றாக ஒழிக்கலாம். இல்லைண்டா இது எங்களை உயிரை காவு கொள்ற நோய். இது இவர் வந்து கடும் ஆபத்தான கட்டத்தில் இருக்கிறாரு.
கடவுளே டாக்டர், எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல, பிள்ளைய காப்பாற்றாங்க. ஓ
ஓ பிரச்சனையா பிஹெச்டி கதைப்ப ஏற்கனவே கதைச்ச
நாங்க என்ன செய்யணும் டாக்டர், என்ன செய்யணும் நாங்க?
எங்களோட வளவு சுத்தமா வச்சுக்கிறது மட்டும் இல்லாம எங்களோட சூழலையும் நீங்க சுத்தமா வச்சுக்கொள்ளுங்க.
ஆ
நீர் தேங்குற இடங்களை பார்த்து நீங்க அழிங்க. ஏன்டா இதுல டெங்கு மட்டும் இல்ல, வேற வேற நிறைய நோய்கள் இருக்கு. இதெல்லாம் பரவுறதுக்கு ஒரு காரணியாக நுளம்பு இருக்கு. அப்ப நாங்க எங்களோட வீட்டுல மட்டும் இந்த மாற்றத்தை கொண்டு வராம எங்களோட சமூகத்துக்கும் சொல்லுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி உங்களோட அயலவர்கள் இருப்பாங்க, அவங்கள்ட்டையும் சொல்லுங்க. இதை நாங்க வேரோட ஒழிக்கலாம். அப்ப எல்லாரும் நினைச்சாதான் அந்த நோயை நாங்க முடிவு கொண்டு வரலாம். இல்லைண்டா கையை முறி போய் சரி இவரை போர்டில் அட்மிட் பண்ணுங்க நர்ஸ்.
வாமா வாமா.